வணக்கம் சோதர நண்பர்களே. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாத கிரக அமைப்புகளின்படி கும்ப ராசிக்கான மாத பலன்கள். இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே இருக்கிறாங்க. ராசிக்கு நான்காம் இடம் மற்றும் ஐந்தாம் இடங்களில் கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படும். அதனால் கும்பராசிக்காரருக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாக இருக்கும். புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்கள் ஆர்வத்தோடும் உற்சாகத்தோடும் செயல்பட்டு வருவீங்க. மனசில் ஒரு விதமான தைரியம், தன்னம்பிக்கை என்பது அதிகரிக்கக்கூடும். எடுத்த காரியங்களை சிரமப்பட்டாவது முடித்து காட்டுவீங்க. அதற்குண்டான உத்வேகம் என்பது ஏற்படும். புதிய சிந்தனை ஆற்றல் என்பது அதிகரிக்கும். எதையாவது ஒன்று சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கும்பராசிக்காரர்களுக்கு உருவெடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. தனக்குன்னு ஒரு தனித்துவத்தன்மையை உருவாக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த மாதம் உங்களுக்கு உருவாகும். பேச்சுவார்த்தைகளில் சாதகமான தன்மைகள் இருக்கும். இருந்தபோதிலும் கும்பராசிக்காரர்கள் கொஞ்சம் அளவோடு பேசி வருவதே நல்லது. நான் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சமீப காலமாக பேச்சுவார்த்தைகளை புரிந்துணர்வு அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலாகவே இருக்கும். நீங்கள் ஒரு விஷயம் சொல்ல அது மற்றவங்களுக்கு போய் சேரும்போது வேறு மாதிரி தான் போய் சேரும். ஆகையினால் பேச்சுவார்த்தைகளை சாதகத்தன்மைகள் இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றதே நல்லது. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்களில் சாதகமான தன்மைகள் இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் என்பது தேவைப்படும். இந்த மாதம் பொருளாதார ரீதியான விஷயங்களை தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. அதனால் கும்பராசிக்காரங்க இந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள், கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சாதகமான தன்மைகள் இருக்கும். வெளி இடங்கள் உங்களுக்கான மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் முன்னாடி சொன்ன அந்த பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. மற்றபடி பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்கள் சிறப்பாக செயல்படுத்தி வருவீங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்குது. ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்களை மேற்கொண்டு வருவீங்க. யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்கள் ஈடுபட்டு வரக்கூடியவங்களுக்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே இருக்குது. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் அலைச்சல் இருந்தாலும் சாதகமான தன்மைகளை கொடுத்து வருது. குறிப்பாக இந்த மாதம் கும்பராசிக்காரங்களுக்கு மாதத்தின் பிற்பகுதியில் பிரயாண ஆசைகள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். நிறைய பேர் பிரியப்பட்ட இடங்களுக்கு சென்று வரக்கூடிய அமைப்புகள் என்பது உருவாகும். சிலருக்கு தொலைதூர பிரயாணங்கள் போன்ற விஷயங்கள் கூட ஏற்படலாம். பிரயாணங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளை பார்த்து வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் ஒரு விதமான எரிச்சலும் கோபமும் உண்டாகும். இருந்தபோதிலும் எடுத்த காரியத்தை சிறப்பாக முடிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதனால் கும்பராசிக்காரங்க முடிந்த வரைக்கும் மற்றவங்களோடு கொஞ்சம் கடினமாக நடந்து கொள்ளாமல் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களையே பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் குடும்பத்துக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக இருக்கும். நிறைய புதிய விஷயங்களால் குடும்பத்துக்குள்ள, குறிப்பாக குடும்ப உறவுகளுக்குள்ள நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்படக்கூடிய மாதமாக இருக்குது. குடும்ப விஷயங்கள், காரியங்கள் இந்த மாதம் வழக்கமான சூழ்நிலைகள் இருந்தாலும் கூட ஒரு சில விஷயங்கள், காரியங்கள் நிறைய வேறுபாடுகளை காட்டக்கூடிய வகையில் இருக்குது. சில விஷயங்கள் கொஞ்சம் ஆச்சரியப்படக்கூடிய வகையிலும் இருக்கும். சில விஷயங்கள் கொஞ்சம் குழப்பத்தை தரக்கூடிய வகையிலும் இருக்கும். அதனால் கும்பராசிக்காரர்கள் இந்த குடும்ப விஷயங்கள், காரியங்களில் புதிய விஷயங்கள் காரியங்களை கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டு வர்றது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமான நிலைகள் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் ஆதாயங்களும் அனுகூலங்களையும் பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களும் அப்படிதான். உடன்பிறப்புகள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களும் சாதகமான அமைப்புகளையும் பார்த்து வரலாம். இருந்தபோதிலும் உடன்பிறப்புகள் வகையில் அவ்வப்போது ஒரு சில காரசாரமான விவாதங்கள் அப்படிங்கிறதும் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பேச்சுவார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. மற்றபடி விஷயங்கள் காரியங்கள் வகையில் சாதகமான அமைப்புகளே உண்டு. கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள ஒரு கலவையான தன்மைகளை பார்த்து வருவீங்க. வாழ்க்கை துணையின் வகையிலிருந்து சகாயங்களையும் ஆதாயங்களையும் பார்க்க முடியும். அதே நேரம் வீண் விவாதங்கள் போன்ற விஷயங்களும் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். அதே நேரம் இன்னொரு பக்கம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள் எதிர்பார்ப்புகள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்குது. நிறைய விஷயங்கள் காரியங்களை அவங்களை சார்ந்து நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். அவங்க மேலே ஒரு இனம் புரியாத ஆசை, எதிர்பார்ப்புகள் போன்ற விஷயங்கள் அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். ஸோ இந்த சென்டிமெண்ட் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதியை காட்டிலும் மாதத்தின் பிற்பகுதியில் குழந்தைகள் வகையில் ஒரு சுமூகமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் முற்பகுதியில் குழந்தைகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை எதிர்பார்க்கலாம். இருந்தபோதிலும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களை மகிழ்ச்சிக்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமான நிலைகளை வேலை செய்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கலவையான அமைப்புகள் இருக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளில் செயல்படும். சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் அனுசரித்து செயல்பட்டு வர்றது நல்லது. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. மாணவர்களுடைய தேவைகள் பூர்த்தியடையக்கூடிய மாதமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு இடமாற்றங்கள் போன்ற விஷயங்கள்லாம் சாதகமாகவே இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் அலைச்சலோடு ஆதாயங்களை தரக்கூடிய மாதமாக இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள், தொழில் வாய்ப்புகள் போன்ற விஷயங்கள் எல்லாமே முயற்சிகளுக்கேற்ற நற்பலன்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கலவையான நிலைகளில் இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உணர்வுபூர்வமாக செயல்படக்கூடிய மாதமாக இருக்குது. ஆகையினால் கும்பராசிக்காரர்கள் உணர்ச்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் நிதானத்தோடு செயல்பட்டு வந்தாங்கன்னா சாதகமான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.